என்னது
தண்ணி வர வேகத்தை பாருங்க வெளியில.
அங்க ரோட்ல இருந்து வருது, மெயின் ரோட்ல இருந்து உள்ளுக்கு தான்.
அது ஒழுங்கா சீரமைக்கப்பட்டா வர்ற தண்ணி கடைசி ஒரு கிழமை 2 கிழமை கடல் வரைக்கும் போய் சேரும்.
வாய்க்கால சீரமைச்சா சரியா வரும்.
சீரமைச்சா சரியா இருக்கும்.
என்ன பிரச்சனைன்னு சொன்னா இந்த இடத்துல இப்ப கழிவு நீரும் சேர்ந்து தான் வருது. என்னால் எடுக்கக்கூடிய அளவுக்கு எடுத்து இந்த இடத்துல காணொலியா பதிவு செய்து தாரேன்.
ஓட்டுமட சந்தையில இருந்து ஒரு வாய்க்கால் பகுதியோட வந்து இந்த கழிவு தண்ணி வந்து இந்த
மழை பெஞ்சு இடைவெளி ஒரு கொஞ்சம் விட்டுருக்குது. இது வாய்க்காலா? இது
குளத்திலேருந்து அப்படி ஆரம்பிக்கும் பாருங்க வாய்க்கால்.
ஓ கிட்டது. இதுக்கு பிறகு இப்படியே இந்த கடை அளவுக்கு வந்துடும் வெள்ளம். ஃபுல்லாவே வெள்ளம் என்ன பைக்கு போகலாது. வளமையாவே வந்து மழை காலத்துல இந்த இடம் பாதிக்கப்படுறது. ஷூ ஃபுல்லா உள்ளுக்க போயிட்டுது. இப்படி போக போக பதிஞ்சே போகுதாக்குமா. நான் ஓட்டுமடம் சந்தையிலிருந்து அராலி ரோட்டுக்கு போகிற பொம்மைவெளி ஏரியாவை தான் இப்போ நான் படமாக. வணக்கம் அன்பு உறவுகளே, நான் ரஜீவன். அதாவது யாழ்ப்பாணத்தில் தொடர் மழைக்குரிய காலம் என்று நான் ஏற்கனவே உங்களுக்கு சொல்லியிருந்தேன். நான் அப்போ இப்போ மழை பெஞ்சு இடைவெளி ஒரு கொஞ்சம் விட்டுருக்குது. அந்த இடைவெளிக்குள்ளே இந்த காணொலியை வந்து நான் பதிவு செய்கிறேன். திருப்பி மழை இப்போ இதாக துவங்கிட்டு பாருங்க. இப்போ எங்கே என்று சொன்னால் ஓட்டுமடம் சந்தியிலிருந்து அராலி ரோட்டில் இருக்கிற இடங்கள் பொம்மைவெளி பகுதியை பார்க்க போகிறோம். என்னென்னு சொன்னால் யாழ்ப்பாணத்திலேயே தாழ்வான நிலப்பகுதி என்றால் இந்த இடம் தான். எப்பவுமே மழை காலத்தில் பாதிக்கப்படுற இடமும் இந்த இடம்தான். ஏன்னா யாழ்ப்பாணத்தில் பல இடங்கள்ல இருந்து மழை நீர் வந்து இந்த தாழ்வான நிலப்பகுதி என்றதால இந்த இடத்துக்கு தான் வரும். இந்த இடங்கள்ல இருக்கிற வீடுகளாக இருக்கட்டும் சரி, வீதிகளாக இருக்கட்டும் சரி, மழைக்கு பாதிக்கப்படுறது வளமை. இந்த பாருங்க, இந்த காணிகளை எல்லாம் ஃபுல்லாக வெள்ளம் நிற்குது. இந்த வீதிகளை பார்த்தா உங்களுக்கு தெரியும். இப்போ இன்னும் இன்றைக்கு மட்டும் இல்லை, அடுத்து வருகின்ற ஒரு 4-5 நாட்களுக்கு வந்து ஒரு தாளமுக நிலைமை தான் இருக்க போகுது. அப்போ இந்த பகுதியில் எப்பவுமே முழங்காலுக்கு மேலேயே தண்ணி வெள்ளம் வாரது வளமை. பலர் வந்து வீடுகளுக்குள்ள வெள்ளம் வந்து வீட்டை விட்டு இடம்பெயர்ந்து போன கட்டமும் இருக்குது. இதுக்குள்ள வந்து ஒன்று ரெண்டு குளங்கள் இருக்குது. அந்த குளங்கள் வந்து இப்போ நீர்நிலை வந்து கூடி வீதிகளுக்கு தண்ணி வார அளவுக்கு வந்துட்டுது. திடீரென்று பார்க்குற ஆட்களுக்கு இது என்ன ரோட்டுன்னு தெரியாமல் இருக்கும். அதான் முதல்ல சொல்லியிருந்தேன் நான். ஓட்டுமடம் சந்தையிலிருந்து அராலி ரோட்டுக்கு போகிற பொம்மைவெளி ஏரியாவை தான் இப்போ நான் படமாக்கி கொண்டு போகிறேன். இந்த இதுலேயும் வந்து ஒரு குளம் ஒன்று இருக்குது. குளம் தானே என்ன? இதுலேயும் ஒரு குளம் இருக்குது. இந்த குளம் வந்து இப்போதைக்கு அதாவது ஓரளவுக்கு நிறைஞ்சு வந்துட்டுது. என்னமோ தொடர்ந்து 2 நாள் மழை பெய்யுமா இருந்தால் இந்த குளத்துக்குள்ள இருக்கிற தண்ணி எல்லாம் இந்த வீடுகளுக்குள்ள போயிடும், உள்ளுக்கு போகும் இருக்கா.
இந்த பாருங்க, மட்டம் வந்து கூடி என்ன ஒரு 2 இன்ச்சில் இருக்குது. இந்த 2 இன்ச்சுக்கு மேலே இப்போ மழை தண்ணி வெறுமா இருந்தால் இந்த ஏரியாவே வந்து தண்ணிக்குள்ளே இருந்தால் வீதிகளை பார்த்தீங்கன்னா தெரியும், மழை நல்லா பெய்ய வலிக்கிறது. வீடியோ எடுத்துக்கொண்டிருக்கையிலேயே மழை வந்தது. மழை வந்தோடனே அப்படியே இங்கே ஒரு கடைக்கிட்ட அப்படியே ஒதுங்கிட்டோம். இந்த பாருங்க, இப்போ மழை வந்து இன்னும் ஒரு 2 நாளைக்கு தொடர்ந்து பெய்யுமா இருந்தால் இந்த 2 பகுதியும் ஜாயிண்ட் ஆயிடும். அதுக்கு பிறகு போக்குவரத்து வந்து சரியான கஷ்டமாக இருக்க போகுது. என்ன சொன்னீங்க, எங்க இருந்து தண்ணி வருது இதுக்கு?
தண்ணி கிட்டத்தட்ட இது வாரது வந்து செரிங்கப்படி சந்தி இருக்கு தானே, அங்கேருந்து செரிங்கப்படி சந்தி இருக்கு தானே, அது கிட்டத்தட்ட வேற வேற இடங்கள் கன இடங்கள்லேருந்து தண்ணி வருது.
என்ன சந்தி? ஓ ஓகே
அதுலேருந்து வார தண்ணி முதலாவது வந்து அதில் சுருமல் குளம்னு சொல்லி இருக்கு, அதுல போகும்.
ஓகே
அதுல இருந்து அதாவது முழு வாய்க்காலாலையும் வந்த வார தண்ணி சுருமங்குளத்துக்கு போகும்.
ஓகே,
சுருமங்குளத்திலேருந்து கடலுக்கு தண்ணி வாரதுக்கான வழி இல்லை. அப்ப அதுல இருந்து மேவுற தண்ணி வந்து இந்த குடியிருப்பு அந்த பின்பக்கத்துக்கு, அதாவது வயல் நில பக்கத்துக்கு அப்படியே வரும்.
வழி இல்லை. இந்த பாருங்க என்ன.
இதுல உங்களை கண்ணோட பார்த்தீங்கன்னா தெரியும், வீதியால வர தண்ணி ஃபுல்லாகவே வந்து ஒரு குடியிருப்பு இருக்கிற பகுதிகளுக்கு தான் அந்த தண்ணி ஓடிக்கொண்டிருக்கு.
ம் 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 ம். இல்லை, அதில் ஒரு இடத்துல பார்த்துருந்தாங்க, நடுவில் இடையில இந்த லைனுக்குள்ள நினைக்கிறேன், இதுக்குள்ள ஃபுல்லாக இடையில ரோட்டை க்ராஸ் பண்ணியே தண்ணி நிற்குது. இப்போ நாங்கள் நிற்கிற இடத்துக்கிட்ட இருக்கிறது இது ஒரு வீடுன்னு நினைக்கிறேன். இந்த வீட்டுக்கிட்ட பாருங்க, இந்த வீட்டு வாசல் வந்து நிரம்பிட்டுது. முதல்ல நான் சொன்ன மாதிரி இப்போ இன்றைக்கு ஃபுல்லாக மழை பெய்யுமா இருந்தா இந்தா கொஞ்சம் கொஞ்சம் வெள்ளம் வந்து இந்த லைனுக்குள்ளே போக வலிக்கிடுது. இப்போ ஏற்கனவே நாங்கள் பார்த்த அந்த குளத்தை தான் இப்போ பார்க்குறதுக்கு போய் கொண்டிருக்கிறேன். ஒரு மாதிரி குடை ஒன்று வாங்கி எடுத்து, ஆஹா பஸ் ஒன்று வருது, எப்படி பார்த்தாலும் தண்ணி அடிச்சுட்டு தான் போவாங்க போலோடக்கு. இந்த லைனுக்குள்ளேயும் தண்ணி போகுது தானே. வளமையாகவே வந்து மழை காலத்தில் இந்த இடம் பாதிக்கப்படுறது வளமை. நான் எத்தனையோ வீடியோக்கள் பார்த்துருக்கிறேன். இந்த முறையும் மழை பெருசாக இல்லை, குறைவுன்னு சொல்லியிருந்தாங்க.
இப்போ இதில் நிற்கிற வெள்ளமும் உள்ளே இருக்கிற வெள்ளமும் சேர்ற பட்சத்தில் இந்த ஏரியா வந்து என்னென்னு சொல்கிறது, என்னென்னு டேஞ்சராக தான் இருக்கும். இந்த வானத்தை பாருங்க எப்படி கருத்து போயிருக்கண்டு. அடுத்து வருகின்ற ஒரு 4 நாளைக்கு இதுதான் மழை, இப்படித்தான் மழை. இந்த லைனை பாருங்க. சரியா, நான் முதல்ல சொன்ன மாதிரி வீதியால் வர்ற தண்ணி இந்த லேனுக்குள்ள எப்படி இறங்குதுன்னு பாருங்க. அங்கால போகல, அது அப்படியே போக போக அப்படியே தண்ணி கூடி கொண்டு போகுது. வீடுகளும் வந்து கொஞ்சம் நெருக்க நெருக்கமாக இருக்குது. அப்போ இதுகளுக்குள்ள மழை பெஞ்சு தண்ணி ஓடுறதுக்குரிய இடம்தான் இல்லை. இந்த இப்போவே இந்த கால் ஃபுல்லாக நனைஞ்சிட்டுது. இன்னும் போகலாம், அப்படியே போனால் அந்த பின் வயல்கரை வரைக்குமே போகுது. வீட்டு வாசல்கள் கொஞ்சம் இங்கால இருக்கிற வீடுகள் உயரமாக இருக்கிறபடியாக ஒரு அளவுக்கு பரவாயில்லை போலோடக்கு. அப்படி இன்னும் பாருங்க, அந்த முன்னுக்கு அந்த மண் மூட மாதிரி ஏதோ போட்டு வச்சிருக்கிறாங்க, ஒரு அளவுக்கு மேலே வெள்ளம் வராமல் இருக்கிறதுக்கு. இந்தா இப்பயே ஷூ ஃபுல்லாக உள்ளுக்க போயிட்டுது. இப்படி போக போக பதிஞ்சே போகுதாக்குமா?
பதிஞ்சு போகும். அப்படி அங்கால ஃபுல்லாவே அதுக்குள்ள இருக்கிற இந்த குடியிருப்பு ஃபுல்லாவே இப்படி தண்ணிக்குள்ள இருக்கிற கிட்டத்தட்ட இவே இதுல இருந்து மீள்றதுக்கு இப்ப நாங்க நகர்ப்புறத்துக்குள்ள இருக்கிறோம்னா ஒரு 2-3 நாள், அதிகபட்சமா 5 நாள் ஒரு விழாமை.
ஓ ம் ம்
இவையில் இந்த வெள்ளத்தில இருந்து மீள்றதுக்கு கிட்டத்தட்ட 3-4 மாசம் வளமையா எல்லாரும் வடமைக்கு திரும்புறத விட இவை வடமைக்கு திரும்புறதுக்கு கிட்டத்தட்ட 4 மாசம் ஆகும்.
4 மாதம் எடுக்கும்.
ஒவ்வொரு வருடத்துல 4 மாசமும் பின்தங்கி பின்தங்கியே வாழ்க்கையில் கடத்த வேண்டிய நிலைமை தான் இந்த நகர்வு.
உண்மைதான் உண்மைதான். இப்போ மழை சீசன் முடிஞ்சாலும் எப்படி பார்த்தாலும் மார்ச் ஏப்ரல் ஆகும் போலடக்கா இந்த இதுகளுக்குள்ள நிற்கிற தண்ணி எல்லாம் பற்றி போகிறதுக்கு.
ஓ
இங்காலையும் குடியிருப்புகள் இருக்கு என்ன? இதான் அந்த வீட்டு திட்டம் என்று சொல்ற இடம்.
இது வீட்டு திட்டம் எல்லாம் கலந்து
இது ரோட்டானே என்ன? இது ரோட்டானே?
வீதி அப்படி இந்த இதுவும் வீதி தான். அப்படி அதாவது பள்ளிவாசல்
ஓ ஓ ஓ ஓ ம் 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 பாருங்க இந்த இடமே எப்படி இருக்குன்னு சொல்லி.
என்னது?
தண்ணி வர வேகத்தை பாருங்க வெளியில.
அங்க ரோட்ல இருந்து வருதானே, மெயின் ரோட்ல இருந்து உள்ளுக்கு தான் வருதானே.
இந்த மெயின் ரோடுக்கு எங்கேருந்து தண்ணி வருதுன்னா ஓட்டு மடம் சிரிக்க சந்தியில இருந்து வர தண்ணி ஃபுல்லாவே அப்படியே இங்க
ஓட்டு மடம். ஏன் இந்த இடம் ஃபுல்லா தாழ்வு பகுதியா? தாழ்வு நிலம்.
தாழ்வு பகுதி. ஆனா தாழ்வு பகுதியா இருந்தாலும் இது வந்து கடல் வரைக்கும் போறதுக்கான ஒரு வாய்க்கால் பகுதி இருக்கு. அது ஒழுங்கா சீரமைக்கப்பட்டா வர்ற தண்ணி கடைசி ஒரு கிழமை 2 கிழமை கடல் வரைக்கும் போய் சேர்ந்து சீரமைச்சா சரியா இருக்கு.
ஓ ஓ வாய்க்கால சீரமைச்சா சரியா வரும். ம் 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 ஓ, இந்த இதுக்குள்ள ஒரு கோழி ஒன்று போறதுக்கு இடம் இல்லை நிற்குது. இந்த இதுக்குள்ள காணிக்கு இப்போ சைட்லேயே போயிட்டு தாக்குமா மழை. வளமையாக மழை பெஞ்சா ஒரு நாள் 2 நாளில் வந்துடுற தண்ணி இந்த பொம்மைவெளி பகுதியில் மட்டும் 3 மாதம் 4 மாதம் எடுக்கும் என்று அந்த அவர் சொன்னார். அதுக்கு காரணம் மழை பெஞ்சு அந்த தண்ணி வந்து கடலில் போய் கலக்கிறதுக்குரிய எந்த ஒரு ஒழுங்கான வடிகால் அமைப்பும் இல்லை என்றும் சொல்லப்பட்டிருக்குது. இதில் வாரது வந்து தனிய மழை தண்ணி இல்லை, கழிவு தண்ணி எல்லாம் சேர்ந்து தான் வருது என்றதால இது வந்து குடிக்கிற தண்ணியிலையோ கிணத்துலையோ கலக்கிற பட்சத்தில் இந்த பகுதியில் இருக்கிற ஆட்களுக்கு நோய் வாரது சரியான குயிக்காக வந்து நோய் வந்துடும். நோயால் பாதிக்கப்படுறது அதிகமாக இருக்க போகுது. இடி மின்னல் அதிகமாக இருக்கிறதால தொடர்ந்து காணொலியை வந்து எடுக்க முடியுமா தெரியல. என்னால் எடுக்கக்கூடிய அளவுக்கு எடுத்து இந்த இடத்துல காணொலியாக பதிவு செய்து தாரேன். இந்த பாருங்க, நாங்கள் முதல்ல வெறையக்குள்ள, நான் முதல்ல வெறையக்க இந்த பகுதி ஒரு கொஞ்சம் கொஞ்சமாக இருந்தது. இப்போ ஃபுல்லாகவே ரோட்டை வந்து தண்ணி மூடிட்டுது. பைக் விட்ட இடம் என்ன கண்டிஷனோ தெரியல. ஆ சொல்லுங்க, என்னது?
கிட்டத்தட்ட இது வந்து ஓட்டுமட சந்தியில இருந்து ஒரு வாய்க்கால் பகுதியோட வந்து இந்த கழிவு தண்ணி வந்து இந்த குளத்தை நோக்கி வருது. ஆனா அந்த குளத்தை நோக்கி வர தண்ணி வந்து அப்படி எங்க போய் போகுதுன்னு பாருங்க, அந்த குடியிருப்பு பகுதிகளுக்கு தான் போகுது.
ஓகே, குடியிருப்புக்கு போகுது, உண்மைதான்.
வாய்க்கால் வந்து இந்த இருக்கு, கடல் வரைக்குமே போற தண்ணி போறது. ஆனா அது எப்படி இருக்கு?
ம் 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 ஆ இது வாய்க்காலா இது?
வாய்க்கால் வாய்க்கால் குளத்துல இருந்து அப்படி ஆரம்பிக்கும் பாருங்க வாய்க்கால்
ஓ ஓ ஓ ஓ அது வாய்க்கால் ஃபுல்லாக மூடிட்டு போலோடக்கு.
மூடுபடுது. அப்ப வார தண்ணி கடலுக்கு போகாட்டிக்கு மேவிற தண்ணி எங்க செய்யும்?
உண்மைதான், இது வாய்க்கால் தானே என்ன?
வயல்
ஓ, இது வாய்க்கால் தானே என்ன?
நாங்கள் பைக் விட்ட இடத்த பாருங்க. பைக் விடையக்க எப்படி இருந்தது, இப்போ எப்படி இருக்குது. இன்றைக்கு வீடு போய் சேர்றது டவுட் தான். மழை, வெள்ளம், மழைக்கால மேகம் என்று சொல்லி பேப்பரில் கவிதையாக எழுதி வாசிக்க நல்லா தான் இருக்கும். நேரம் நின்று அனுபவித்து பார்த்தா தான் அதுண்ட வலி என்னென்று தெரியும். அதான் சொல்லுவாங்க, அதாவது எத்தனை நாட்களுக்கும் வெயிலை தாங்கலாம், 2 நாள் மழையை தாங்கலாதான்னு சொல்லி. இப்போ பாடசாலை விடுமுறை, எக்ஸாம் நடக்கிறபடியாக பாடசாலை விடுமுறை. இப்போ இன்றைக்கு ஒரு ஸ்கூல் நாளுன்னு சொல்லலாம், பாடசாலை நாளுன்னு சொன்னால் யோசிச்சு பாருங்க இங்கே இருக்கிற ஆட்கள் நிலைமை எப்படி இருக்கும்னு சொல்லி. அதில் கொஞ்சம் கொஞ்சம் வெள்ளம் வலிக்கிட்டது. இதுக்கு பிறகு இப்படியே இந்த கடை அளவுக்கு வந்துடும் வெள்ளம். இந்த வீட்டுக்குள்ள எல்லாம் போயிட்டு வெள்ளம். கொஞ்ச நேரம் பைக்கை விட்டுட்டு அந்த வெள்ளத்துக்குள்ளே காலை வச்சு கொண்டு நிற்க முடியல, சரியான கஷ்டமாக இருந்தது. அப்போ இங்கே இருக்கிற வயசான ஆட்கள் சின்ன பிள்ளைகளை பற்றி யோசிச்சு பாருங்க. ஏன்னா அந்த பைக்கில் வெள்ளத்துக்குள்ளே காலை வச்ச உடனே கொஞ்ச நேரம் கழித்து பார்த்தா கால் கடிக்க வலிக்கிட்டது. இந்த வீதி வந்து கார்பெட் ரோட். அப்போ கார்பெட் போட்டு இந்த வீதியை உயர்த்தேக்கில் வடிகால் அமைப்பு வாய்க்காலை சரியாக செஞ்சிருந்தா இந்த மழை தண்ணி போய் நேரடியாக கடலில் கலந்துருக்கும். என்ன இல்லை, அந்த ரோட்டை மூடிட்டு தானே ஃபுல்லாகவே வெள்ளம் என்ன பைக்கும் போகலாது. எங்கே இருந்து தண்ணி ஓடி வருது பாருங்க. என்ன இந்த வாய்க்காலுக்குள்ளால கொஞ்சம் போகுது, வாய்க்காலுக்கு மேலால நிறைய போகுது. இந்த லைன் ஃபுல்லாக நிறைஞ்சிட்டு தானே. இந்த பாருங்க, நாங்கள் ரெண்டு பேருமே சரியாக நனைஞ்சிட்டோம். தொடர்ந்து காணொலி எடுக்கிறது சரி வராது. என்னுடைய கேமரா மைக்ரோஃபோன் எல்லாம் நனைய வலிக்கிட்டது. மறுபடியும் உங்களை ஒரு புதிய காணொலியில் சந்திக்கிறேன். நன்றி.